எங்க திரும்பினாலும் இந்த பிரச்சனையை விட்டு வெளியே வருவதற்கு எந்த வாய்ப்புகளும் இல்லை, எந்த வாய்ப்புகளும் இல்லை. ஆனா கர்த்தர் சொல்றாரு, நீ என் சமூகத்துல நீ உண்மையா இருப்பதுனால உனக்காக வனாந்தரத்துல வழியை நான் ஆயத்தப்படுத்துகிற தேவனா இருக்கிறேன். சுத்திலும் ஒரு வழியும் இல்லை, இதுல இருந்து எப்படி மீண்டு வருதுன்னு தெரியல. ஆண்டவர் திட்டமா சொல்றார், உனக்காக தான் கர்த்தர் பேசுகிறார், உனக்காக தான் கர்த்தர் பேசுகிறார். நீ ஜெபித்த ஜெபத்துக்கு அவர் பதில் கொடுக்கிறார். அப்பா, நான் எப்படி இதுல இருந்து மீண்டு வருவது? இயேசுவே, நான் எப்படி மீண்டு வருவது? யாருக்கு நீ சொல்லல, உன் மனசுல நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கிற, எப்படி நான் இதுல இருந்து மீண்டு வருவது, எப்படி அது மீண்டு வருவது? ஆனா கர்த்தர் சொல்றாரு, நீ என் சமூகத்துல உண்மையாக, என் சமூகத்துல உத்தமமாக எனக்காக எனக்காக நீ நிற்பதுனால இதோ உனக்கான அந்த வனாந்தரத்துல ஓ வாசலை உண்டு பண்ணுகிற தெய்வம், அவாந்தர வெளியே அழிகூற பண்ணுகிற தேவன் உனக்காக இறங்கி வருகிறார். உன்னை பெருக செய்கிற தேவன் அவருதான், உன்னை பெருக செய்கிற தேவன் அவருதான். அத்தனை அடையாளமா சொல்றாரு, இந்த தீர்க்க தரிசன வார்த்தை உனக்காக, இந்த தீர்க்க தரிசன வார்த்தை உனக்காக. இதோ அந்த பிரச்சனையிலிருந்து நீ மீண்டு வருகிற, இதோ அந்த பிரச்சனையிலிருந்து நீ மீண்டு வருகிற, உன்னை சுற்றி இருக்கிற எல்லா நெருக்கடியில் இருந்து கர்த்தர் உன்னை மீட்டு கொண்டு வருகிறார், கர்த்தர் உன்னை மீட்டு கொண்டு வருகிறார். கர்த்தருடைய ஐஸ்வர்யமே ஓ ஆசீர்வாதங்களை வெளிப்படுத்துகிறது. அதோடு அவர் வேதனையை நீ கூட்ட போறது இல்ல. கைகளை தட்டி அவரை மகிமைப்படுத்துங்க.